ஸோ இப்போ நம்ம வந்து அண்ணன் கடைக்கு ஆறு ரூபாய் இட்லி பார்க்க வந்திருக்கோம். அம்மா உணவகத்துக்கு நம்ம வந்து லொகேஷன் சொல்ல, because அம்மா உணவகம் வந்து சென்னையில் நிறைய இடத்துல இருக்குது. பட் இந்த பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மகாலிங்கபுரத்தில் எம்எல்எம் காம்ப்ளெக்ஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு.
அக்கா, ஒரு பிளேட்ல ஒரே ஒரு இட்லிக்கா, அந்த மாதிரி ரெண்டு பிளேட்டுக்கா. கரெக்டா சொன்னா தப்பா சொன்னா?
செம்ம கரெக்டாக சொல்லியிருக்கேன்.
இப்போ ஆறு ரூபாய் இட்லி வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு. பட் இங்க வந்து ஒரு சின்ன அப்கிரேட் என்னன்னா, நமக்கு வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி, கொஞ்சோண்டு வடகறி வேற கொடுத்துருக்காங்க. சைஸ் மட்டும் கொஞ்சம் அதை விட கொஞ்சம் சின்னதா இருக்கிற மாதிரி தோணுது.
ஜஸ்ட் கோ. ஆமா, அவன் சின்னதாக இருக்க ஃபீல் இருக்குது. பட் கையில் அப்படியே செம்ம சாஃப்டான ஒரு ஃபீல் இருக்குங்க.
சாஃப்டா இருக்கு.
அப்பா பிச்சை ஒன்னே தெரியுதுங்க. ஸோ எனக்கு வந்து எப்பவுமே சட்னி சாம்பார் இதெல்லாம் சேர்த்து சாப்பிட ரொம்ப பிடிக்கும்.
எல்லாம் சேர்த்து கோலச்சு அடிப்போம்.
குழம்பு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும் யூஸ்வலாக.
இதாட்டி நான் சொல்லிடுறேன், சியர்ஸ்.
சரி,
சூப்பரா இருக்கு.
வேற லெவலுங்க. இல்லை, அந்த சாம்பார் சட்னியும் ஃபியூஸ் ஆகுறது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு
மோர் தென் அந்த மிடில் ஏரியா ஒன்று இருக்கும், மூணுமே சந்திக்கிற இடம்.
இல்லை வேற லெவலு சங்கமம்.
அந்த
இது கூட வந்து ஒரு வடகறியும் கொடுக்குறாங்க. பட் இந்த வடகறி வந்து யூஸ்வலாக கொடுப்பாங்க அப்படின்றது எனக்கு தெரியல.
ஆமா, எங்களுக்காக கொடுத்துருக்காங்களா இல்ல யூஸ்வலா கொடுத்துருக்காங்களான்னு தெரியல. பட் ஓகே,
ஸோ கேஸ் பத்து ரூபா. அந்த போன இட்லியில் கிடைச்ச ரெண்டு ரூபா சேர்த்து இங்கே வந்து பன்னெண்டு ரூபாயாக கொடுக்குறோம்.
சேர்த்து இங்கே கொடுத்துட்றோம்.
Thank you, நன்றி, வணக்கம்.
ஆ, நல்லா இருக்கு.
இது பெஸ்ட் இன்டீரியர் வந்து நேச்சர் தாங்க எனக்கு தெரிஞ்சு இங்கே.
ஆமா
ஸோ இந்த மரம், இந்த மரத்துக்கு கீழே நின்று சாப்பிட்றது, அதுவும் காலையில் அந்த அளவுக்கு வண்டி இங்கே போகல.
ஆமா,
ஈவன் வண்டியே போனாலுமே எனக்கு இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். But what about you?
இல்ல கண்டிப்பா. ஏன்னா இங்க இருக்கிற விஷயமே அவங்க காட்டுற அந்த வார்ம்த் தானே. இப்ப நம்ம ஒரு பெரிய இடத்துக்கு போய் அங்க ஒரு பெரிய கட்டடம் இருந்தாலுமே சார் நாலஞ்சு வாட்டி கேட்பாங்க, கண்டுப்பாங்க, அவங்க பாட்டுக்கு போயிருவாங்க.
ஆமாம்,
பட் இங்க வந்து அவங்க சும்மா கேட்கிற விஷயங்கள், sambar எடுத்துக்கோங்க, அது ஒரு வார்ம்த் ஒன்று கிரியேட் ஆகுது.
yeah, it's all about the service. Yeah, ah yes.
So it's not about the place, it's about the feeling அப்படிங்கிறது.
And also வந்து இங்கே வந்து மொத்தம் சாப்பிட்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி கஸ்டமர்ஸாக இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
ஆமா,
இங்கே தான் நம்ம டெய்லி சாப்பிடுவோம், அவர் வருவார்ல, அவங்க அவருக்கு சாப்பிடுங்க, எடுத்து வைங்க, ஆ தெரிஞ்சிருவாங்க.
தெரு முனையில வரும்போது தெரிஞ்சிருவோம் என்ன கேட்க போறோம் அப்படின்னு.
ஏன் ஒரு நாள் வரலாம் கூட அடுத்த நாள் வந்து ஏன் நீங்கள் நேற்று வரல அப்படின்ற மாதிரி ஒரு பாண்ட் ஆக்சுவலி இந்த மாதிரி பிளேஸில் கிரியேட் ஆகும் அவங்களுக்கு.
ஆமா, யா,
ஸோ அதனால இந்த மாதிரி ஸ்பெஷல் பிளேஸ் வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு பிளேஸ். பட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அவுட் ஆஃப் லவ்ல வந்து இந்த தோசை கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்த தோசை கொடுத்துருக்காங்க. பட் நான் இந்த தோசை சாப்பிட்றத அந்த வீடியோவில் காட்ட மாட்டேன். ஏன்னா இந்த வீடியோ ஸ்பெஷலி ஃபார் இட்லி.
இட்லி.
நல்லா இருந்துச்சு, ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு. Thank you, ரொம்ப thanks.
முப்பது முப்பத்தஞ்சு ரூபாய் தான் தோசை வச்சுக்கலாம்.
பரவாயில்ல, நான்
ஆனா அடுத்த வாட்டி விடுவோம், நான் அன்பா வச்சுருவோம்.
கரெக்டான காசு எடுத்துக்கலாம். கரெக்டான காசு.
thank you, thank you.